அனைவருக்கும் வணக்கம். Subedar Major on Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. முன்னாள் படைவீரர் சங்கத்தின் பொது சேவை. அருப்புக்கோட்டையில் 16 November 2025 அன்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் உடல் ஆரோக்கியம் பற்றிய ஒரு விழிப்புணர்வு மராத்தான் ஓட்டம் நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அருப்புக்கோட்டை சங்க நிர்வாகிகள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு காரணமாக, உதவி காரணமாக அந்த நிகழ்ச்சி நல்லபடியாக சிறப்பாக நடைபெற்றது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக் உடைய தலைவர் லெப்டினன்ட் கர்னல் ஏ ரத்தினம் அவர்கள் அருப்புக்கோட்டைக்கு நேரடியாக வந்து சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் மற்றும் இந்த மராத்தான் ஓட்ட நிகழ்ச்சியை நடத்த ஏற்பாடு செய்த ஹார்ட்ஃபுல்னஸ் அமைப்பின் நிர்வாகிகளை சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் வழங்கி நன்றி சமர்ப்பிப்பு செய்தார்கள். இது பற்றிய ஒரு வீடியோ தான் இப்பொழுது நாம் மேற்படி பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. Heartfulness Marathon Run 16 November 2025. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மராத்தான் ஓட்ட நிகழ்ச்சிக்கு முன்வந்து உதவிய முன்னாள் படை வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றி. Gratitude for Clean and Green India Marathon and volunteer service ex-serviceman, Aruppukottai, Virudhunagar district, Tamil Nadu. இந்த மராத்தான் ஓட்ட நிகழ்ச்சிக்கு நல்லதொரு பங்கை தந்து உதவிகள் புரிந்து அந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் சிறப்பாக நடத்த உதவி புரிந்த சங்க உறுப்பினர்களுக்கு பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் நன்றி தெரிவிக்கும் வகையில் ஒரு டீ பார்ட்டி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியின் ஆரம்பமாக சங்க நிர்வாகி நாயக் இளங்கோ அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஹார்ட்ஃபுல்னஸ் அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள், மிக முக்கியமாக முக்கிய விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு Ex Services League President Lieutenant A A Rathinam அவர்களை வரவேற்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். முதலாவதாக தமிழ்நாடு எக்ஸ் சர்வீசஸ் லீக் பிரசிடென்ட் அவர்கள் வருகையை வரவேற்று சங்க செயலாளர் சுகுமார் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பு செய்தார்கள். அதன் பின்பு தமிழ்நாடு Ex Services League President Lieutenant A A Rathinam அவர்கள் அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் சங்க சேவை, அதாவது முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கு செய்யும் சேவைகளுடன் பணிகளுடன் பொது சேவைகளிலும் ஈடுபட்டு நற்பெயர் பெற்று வருவது மிகவும் பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது என்று கூறி நன்றி சமர்ப்பித்தார். அதன் பின்பு இந்த மராத்தான் ஓட்ட நிகழ்ச்சியை அருப்புக்கோட்டையில் ஏற்பாடு செய்த ஹார்ட்ஃபுல்னஸ் அமைப்பு நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் வழங்கி கௌரவிப்பு செய்யப்பட்டது. முதலில் இந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்ஸ் லோகநாதன் அவர்கள் மதுரை HCL corporate கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிகிறார். இப்படி பணிபுரிந்த போதிலும் அத்துடன் இந்த பொது சேவையில் ஈடுபட்டு நல்லதொரு மக்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று கருத்தில் கொண்டு இந்த பொது சேவையில் ஈடுபட்டு வருகின்றார். அவரை பாராட்டி வாழ்த்துக்கள் வழங்கி சால்வை அணிவித்து தமிழ்நாடு எக்ஸ்சர்வீசஸ் லீக்கினுடைய தலைவர் ஏ. ரத்தினம் அவர்கள் கௌரவிப்பு செய்கின்றார்கள். அதன் பின்பு நிர்வாகி காட்ஃபுல்னஸ் கார்த்திகேயன், ரிட்டையர்டு டீச்சர்ஸ், ஓய்வு பெற்ற பின்பு வீட்டில் இராது மக்கள் நலனுக்காக பொது சேவையில் ஈடுபட்டு வருகின்றார். அவரை பாராட்டி வாழ்த்துக்கள் வழங்கி அவருக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பு செய்யும் காட்சி. அடுத்தபடியாக இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் அமைப்பில் பொது சேவையில் குடும்பத்தில் குடும்பத் தலைவியாக இருப்பதுடன் பொது சேவையில் ஈடுபட்டு மக்களுக்காக நற்சேவை பணிபுரிந்து வரும் பெண்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பு செய்து பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் வழங்கப்பட்டது. முதலாவதாக சங்க நிர்வாகி ஆனரி ஆஃபீஸர் சுப்புராஜ் அவர்கள் ஸ்ரீமதி பராசக்தி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பு செய்தார்கள். அதன் பின்பு சங்க இணைச் செயலாளர் MACP Naik Raghuraman அவர்கள் ஸ்ரீமதி மணிமாலா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பு செய்தார்கள். அடுத்தபடியாக சங்க பொருளாளர் நாயக் பிரபாகரன் அவர்கள் ஸ்ரீமதி மகேஸ்வரி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பு செய்தார்கள். இந்த கௌரவிப்பு பாராட்டுக்களுக்கு பின்பு அந்த அருப்புக்கோட்டையில் காட்ஃபுல்னஸ் அமைப்பு ஒரு நல்லதொரு விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல் சூழல் பாதுகாப்பு மற்றும் உடல் ஆரோக்கியம் பற்றிய ஒரு விழிப்புணர்வு மராட்டன் ஓட்டத்தை நடத்தினார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அருப்புக்கோட்டை சங்க நிர்வாகிகள் மற்றும் சங்க உறுப்பினர்களுக்கு அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் நன்றியை சமர்ப்பித்தார்கள். முதலில் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் காட்ஃபுல்னஸ் அமைப்பின் லோகநாத் அவர்கள், அதன் பின்பு அந்த ஆசிரியர் கார்த்திகேயன் அவர்கள் நன்றி சமர்ப்பிக்கும் காட்சியை பார்க்கின்றோம். முடிவாக எல்லோரும் சேர்ந்து ஒரு நினைவு கார்த்தமாக ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். அருப்புக்கோட்டை சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், காட்ஃபுல்னஸ் அமைப்பு நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து தமிழ்நாடு எக்ஸ்சர்வீசஸ் லீக் பிரசிடென்ட் லேயே ரத்னம் அவர்களுடன் சேர்ந்து ஒரு புகைப்படம். மீண்டும் இந்த பொது சேவையில் ஈடுபட்ட அருப்புக்கோட்டை சங்க நிர்வாகிகள், சங்க கோரிக்கை ஏற்று முன்வந்து பொது சேவையில் ஈடுபட்டு சங்கத்திற்கு நற்பெயர் ஈட்டி தந்த சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் அருப்புக்கோட்டை சங்கத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் மிக்க நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். நன்றி.